Praise the Lord. ஒரே ஒரு வசனத்தை கூட காண்பித்து கொடுக்கிறேன். மல்கியா நான்காம் அதிகாரம் இரண்டாவது வசனம். உங்கள் மேல் நீதியின் சூரியன் உதிக்கும், அதன் செட்டைகளின் கீழ் ஆரோக்கியம் இருக்கும். இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்ற காரியம் என்னன்னா, மகனே மகளே, நீ ஆரோக்கியமாக ஆசீர்வாதமா வாழ போற, நீதியின் சூரியனை உன் வாழ்க்கையில நான் உதிக்க போறேன்னு சொல்லி இன்னைக்கு ஏசப்பா உங்களை பார்த்து சொல்றாரு. நீதியின் சூரியன் அப்படின்னா, ஒரு கூட்டம் வந்து இருளில் இருக்கிறாங்க. அந்த இருளில் இருக்க கூட்டம் வந்து வெளிச்சத்தை பார்க்கணும்னா சூரியன் உதிக்கணும். அது போல நம்ம வந்து பாவமான இருளான காரியங்கள்ல இருக்கோம். நம்ம வாழ்க்கை மாறணும்னா ஏசப்பா நம்ம வாழ்க்கையில நீதியின் சூரியனா உதிக்கணும். அதான் வசனம் சொல்லுது, இருளில் இருக்கும் ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள் அப்படின்ட்டு. அந்த பெரிய வெளிச்சம் தாங்க ஏசப்பா. நம்ம ஏசப்பாவை ஏற்றுக்கொள்ற பிள்ளைகளா மாறும் பொழுது நம்ம வாழ்க்கை பிரகாசமா இருக்கும்னு சொல்லி இன்னைக்கு ஏசப்பா உங்களை பார்த்து தான் சொல்றாரு. இரவு போய் பகல் வர்றது போல உங்க வாழ்க்கையில இருக்க பிரச்சனைகள், போராட்டங்கள், பாடுகள், வியாதிகள் எல்லாம் போயிட்டு நீங்க சந்தோஷமா வாழ போற நாட்கள் வரப்போகுதுன்னு சொல்லி இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு. அது எப்போ வரும்னு பாத்தீங்கன்னா, இருளில் இருக்கும் ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள் வசனம் சொல்லுது. நம்ம ஏசப்பாவை ஏற்றுக்கொண்ட பிள்ளைகளை இன்னைக்கு மாறும் பொழுது, அவர் விசுவாசிக்கும் போது நம்ம வாழ்க்கை நிச்சயமாவே மாறும். இதை நீங்க விசுவாசிக்கிறீங்கன்னா அமேன் போட்டுக்கோங்க. இந்த வசனம் அப்படியே உங்க வாழ்க்கையில கிரியை செய்யுங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you. Amen.